வணக்கம், வாழ்க வளமுடன். கன்னியாகுமரிக்கு நம்ம நிறைய தடவை போயிருப்போம், பகவதி அம்மன் கோயிலை பார்த்துருப்போம். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய சில விசேஷமான வித்தியாசமான செய்திகளை நமக்கு யாரும் எடுத்து சொல்கிறதில்ல. நம்மளும் பரபரப்பாக போகிறோம், வணங்கிவிட்டு வந்து விடுகிறோம். இதெல்லாம் அங்கே அட்லீஸ்ட் ஒரு போர்டில் எழுதி வச்சா நல்லாயிருக்கும். மக்கள் அதை உணர்ந்து பார்க்கும்போது கண்டிப்பாக சந்தோஷம் கிட்டும் அவங்களுக்குங்கிறது என்னோடய கருத்து. அங்கே என்ன விசேஷங்கிறத இப்போ சொல்கிறேன். இங்கே வைகாசி விசாகம் விழாங்கிறது ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒன்று. பிரம்மோற்சவம் எனக்கூடிய இந்த வைகாசி விசாக விழாவிற்கு கோயிலில் கொடிமரம் ஏற்றுவார்கள். அந்த கொடிமரம் ஏற்றத்துக்கு தேங்காய் கயிறை யூஸ் பண்ணுறாங்க. தேங்காய் நாரிலிருந்து செய்யக்கூடிய கயிறை யூஸ் பண்ணுவாங்க. அந்த கயிறு கடையிலிருந்து வாங்குவது இல்லை. அப்போ எப்படி அந்த கயிறு கிடைக்குது ஏன்னா, நாரிலிருந்து, தேங்காய் நாரிலிருந்து அந்த கயிற்றை திரித்து கொடுப்பவர்கள் யார் தெரியுமா? வாவாத்துறை என்னும் ஒரு மீனவ குப்பத்தில் உள்ள கிறித்துவ மீனவ சகோதரர்கள் தான் தொன்று தொட்டு இந்த கயிறை தேங்காய் நாரிலிருந்து திரித்து அதை ஒரு கொடையாக இந்த கோயிலுக்கு கொடுக்க ஒரு நிகழ்வு இங்கே நடக்குது. கிறிஸ்துவ சகோதரர்கள் பகவதி அம்மன் கோயில் வைகாசி விசாக திருவிழாவுக்கு கொடியேற்றும் போது அதற்கு கொடியை ஏற்றக்கூடிய தேங்காய் நார் கயிறை தயாரித்து கொடுக்கிறார்கள். இந்த கோயிலில் இன்னொரு விசேஷமும் இருக்குது. பகவதி அம்மனை காண செல்லும் பக்தர்கள் வடக்கு வாயிலை பயன்படுத்தி உள்ளே போவாங்க. கிழக்கு வாயில் எப்போதும் அடைக்கப்பட்டே இருக்கும். வைகாசி பெருவிழாவின் 10ஆம் நாள் பரிவேட்டை அன்றைய தினம் பகவதி அம்மன் குதிரை வாகனத்தில் உலா வருவார். அன்று மட்டும் கிழக்கு வாயில் திறந்து பிறகு மூடப்படுகிறது. இப்படிப்பட்ட செய்திகள் நமக்கு அங்கே எழுதி வச்சிருந்தா எவ்வளோ நல்லாயிருக்கும். நம்ம போகும்போது படிக்கும்போது கொஞ்சம் பேராசை தான், எதிர்காலத்தில் நடக்கும் நம்புவோம். ஆன்மீகமும் மருத்துவமும்ங்கிற தலைப்பில் சில சிறப்பு செய்திகளை தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கிறோம். அதில் இன்றைக்கி இந்த பகவதி அம்மன் பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். வாழ்க வளமுடன், நலமே சூழ்க.